யார் இங்க படுத்திருக்குது? இது அந்த பண மோசடி வழக்குல சிக்குனுச்சு அந்த ஜானகி மாதிரி இருக்கு. ஜானகி, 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 என்னாச்சு? இந்த லேடி எதுக்கு இப்படி ஆள் நடமாட்டம் இல்லாம இந்த இடத்துல வந்து படுத்திருக்கு? எழுப்புனாலும் எந்திரிக்க மாட்டேங்குது.
ம்.
எப்படியோ உசுறு இருக்கு. ஏமா ஜானகி, இங்க அம்மா,
ம். காப்பாத்துங்க, காப்பாத்துங்க,
என்னம்மா ஆச்சு? நீ ஏமா இங்க படுத்திருக்க?
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
என்ன இது, இந்த லேடி எந்திரிக்கவே மாட்டேங்குது. ஏமா ஜானகி, உனக்கு என்னம்மா ஆச்சு? நீ ஏமா இங்க இருக்க?
தண்ணி, தண்ணி.
தண்ணி கேக்குது போல இருக்கே. குடிமா, தண்ணியே குடி,
ம், ம்,
அப்படியே குடிமா.
ம், ம். போதும், போதும்.
ஏம்மா ஜானகி, உனக்கு என்னதான் ஆச்சு? நீ எதுக்கு இங்க இருக்க? உன் வீட்டுக்கு போவாம.
யாரு?
நான் யாரா? முதல்ல நீ கண்ணை திறந்து பாரு, நான் யாருன்னு தெரியும்.
போலீஸாரா?
ஆமா, நீ எதுக்கு இங்க படுத்திருக்க? என்ன ஆச்சு?
சார், என்ன எல்லாரும் அடிச்சு போட்டாங்க சார்.
என்னது அடிச்சு போட்டாங்களா? எதுக்கு?
காசு நான் களவானேன்னு எல்லாரும் சேர்ந்து அடிச்சு போட்டுட்டாங்க சார்.
எம்மா கொஞ்சம் சத்தமாவது பேசுமா.
முடியல சார், சத்தியமாக என்னால் பேசவே முடியல, அப்படி இருக்கேன் சார்.
சரி, உன்னை பேச முடியாத அளவுக்கு பண்ணது யாரு?
சார், என்ன இப்படி ஆளாகிறதுக்கு காரணமே லிங்கம், அந்த காதர் பாயி, அப்புறம் தான் மஞ்ச மண்டை, அந்த சிரிக்காந்து, எல்லாரும் என்னை உருட்டுக்கட்டையாலேயே அடிச்சிட்டாங்க சார். எனக்கு போகிறதுக்கு போகடலை சார். வீட்டுக்கு போனால் புருஷனும் துரத்தி விட்டாரு சார். என்னால் முடியல சார்.
அவனுங்க எல்லாம் எம்புட்டு திமிரு இருக்கும். ம், காசை வாங்கிட்டு உருட்டுக்கட்டையில உன்னை அடிச்சாங்களா? பாவம்னு அன்னைக்கு விட்டா நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு இந்த வேலையெல்லாம் பாக்குறாங்களா? காசையும் வாங்கியாச்சு, இனிமே என்ன அவனுங்களுக்கு கோவம்?
சார் காப்பாற்றுங்க சார். சார்.
இதுக்குதான் சொல்றது, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போக கூடாது போக கூடாதுன்னு. தலைகால புரியாம ஆடுற. இப்ப வீட்டுல உன் புருஷனும் சேர்க்கல, ஊர்ல உள்ளவங்கள படிச்சு போட்டாங்க. என்னமா பண்ண போற நீ எல்லாம்?
சார், காப்பாத்துங்க சார்.
முதல்ல உன்னை ஆஸ்பத்திரியில சேர்க்கிறேன். அவனுங்க நாலு பேத்தையும் தூக்கி உள்ள போடுறேன். எந்திரிமா. இதுக்குதான் சொல்றது எல்லாம் இருக்குன்னு ஆணவத்துல ஆடக்கூடாதுன்னு. எந்த நேரத்துல எது நடக்கும்னே தெரியாது. வா அப்படியே பார்த்து உட்காரு. நாலு பேரும் எம்பிட்டு திமிரு பிடிச்சவங்களா இருந்திருக்காங்க. வாரண்டா வாரேன். நாலு பேத்தையும் உள்ள தூக்கி போட்டு உப்பு கண்டம் போட்டேன்னா ஆட்டோமேட்டிக்கா அடங்கிருவீங்க நீங்கெல்லாம்.
ஒரு பாட்டு நான் பாட்ட போறேன் கேளுடா, அந்த பாட்டுக்கு நீ ஓட்ட போற பாருடா. எவன் வந்தாலும் தான் தூக்கி போட்டு மிதிப்பேனடா, எவன் வந்தாலும் தான் தூக்கி போட்டு மிதிப்பேனடா.
என்ன அழகனே கச்சேரியா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்ல, பசங்களை பழகிட்டு இருந்துச்சுங்களா. சரி பேரன் இந்த சும்மா வீட்லயே இருக்கிறதுக்கு நாலு மூஞ்சியே பாத்துக்கிட்டு இருக்கேன். அதான் இங்க வந்து எல்லாரும் பிள்ளைங்களும் சந்தோஷமா இருக்குங்களா, அதை இறக்கி விட்டேன். எல்லாம் ஆடுறது பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன்னா இந்த மாதிரி விசேஷத்துல வந்தா நம்மளும் ஒரு குத்து குத்தணும். ஏன்னா நம்மளும் இளமை பருவத்துலதான் இருக்கும்.
அதுதான் எங்க அப்பா மண்டையில சொட்ட சுருக்குன்னு போயிருச்சு.
புசுபாண்டி வாய மூடுற.
சரி விடுங்க, அதுங்க தான் விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்கல்ல.
எனக்கு இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸே பிடிக்காதுனே. எல்லாத்தையும் தொலைச்சு கட்டிட்டு நான் பாட்டுக்கு நிம்மதியா எங்கிட்டாவது போகணும்னு நினைக்கிறேன். என்ன பண்றது, நம்ம தலையெழுத்து எங்கிட்டு போறதா இருந்தாலும் இதுங்களே நாளை இழுத்துக்கிட்டு போறதால இருக்குது.
ஏன்பா அப்படி சொல்ற?
இல்லனே, நீங்களா கொடுத்து வச்சுவீங்க. நீங்க அப்புறம் இந்த சங்கரனே இவங்களா கொடுத்து வச்ச ஆளு.
ஏன் அப்படி சொல்ற?
இங்க பாருங்கண்ணே, உங்க பொண்டாட்டி எல்லாம் நீங்க கிழிச்ச கூட தாண்ட மாட்டேங்கிறீங்க. ஏன் பொண்டாட்டி இருக்கா பாருங்க.
எங்க அப்பா என்ன கோட்டை கிழிக்கிறது, எங்க அம்மா இதுக்கு தாண்டாம இருக்கிறதுன்னு எங்க அம்மா எங்க அப்பா மிதிச்சு போட்டுட்டு போயிரும்.
பாத்துக்கங்க, இந்த லட்சணத்துலதான் என் பொழப்பெல்லாம் இருக்கு.
என்னங்க இங்க நிமிஷம் வாங்க.
ஆத்தியக்கா நீங்களா? நான் கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன் என் பொண்டாட்டின்னு.
ஏன்பா பயம்?
ராட்சசி எங்க இருந்துட்டு வருவான்னு தெரியாதுக்கா. பட்டீர் பட்டீர்னு அடிச்சு போடுவாக்கா, பாஞ்சு பாஞ்சு. அதான்.
சரி சரி, ஏங்க ஒரு நிமிஷம் உங்ககிட்ட பேசணும்.
என்னம்மா என்ன விஷயம்?
ஏங்க செயின் வாங்கிட்டு வந்தோம்ல, அது பத்திரகாளி கையில் கொடுத்து மகா கழுத்தில் போட சொல்லிடுவா?
உங்க விருப்பமா, ஏதோ ஒண்ணு பண்ணுங்க. ஏன்ட்ட எது கேட்டுக்கிட்டு?
இல்லை, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்குவீங்களோன்னு நினச்சேன்.
இதுல என்னம்மா இருக்கு, உங்க இஷ்டம் போல செய்யுங்க.
அக்கா ஏக்கா கூப்பிட்டேன்? மகாவுக்கு வளகாப்புக்கு செயின் வாங்கிட்டு வந்தோம், அதை உன் கையால் நீ போட்ட மாதிரி போட்டுரு சரியா? என்னக்கா அதெல்லாம் ஒன்று வேணாம், நீங்கள் போட்ட மாதிரியே போடுங்க. லூசு மாதிரி பேசாதடி, நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் கேளு. வந்திருக்க நிறைய பேர் என்ன திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க, புள்ள வீட்டிலேருந்து ஒன்றுமே செய்யல, மாப்பிள்ளை வீட்டில் தான் எல்லாம் பார்க்குறாங்க வைக்கிறாங்கன்னு பேசுகிறாங்க. அதனால தான் சொல்கிறேன் செயினை உன் கையால் போடுன்னு. ஏக்கா அந்த நாலு பேருக்காக நான் வாழ்ந்து வாழ்ந்து சலிச்சு போயிட்டேன்க்கா. என் பிள்ளையும் சரி என் புருஷனும் சரி என்னைய வேண்டாத வெறுப்பாக தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கொடுத்தாதான் அவங்க கிட்ட இருந்து அன்பு கிடைக்கும்னா அப்படியாப்பட்ட அன்பு எனக்கு தேவையில்லை.
அவளா என்னை கூப்பிட்டு வைமான்னு சொன்னா வைக்கிறேன், இல்லையா ஒதுங்கி நிற்கிறேன். நீ சந்தோஷமா அவ கூட இரு. நீ இருந்தா என்ன, நான் இருந்தா என்ன?
ஏமாடி, நாங்க சொல்றதை கேளுமா, நீ உன் கையால போடு, அதுதான் உனக்கு கௌரவம்.
கௌரவத்தெல்லாம் பார்த்து இந்த காலத்தில் என்ன மாமா இருக்கு? வீட்டில் ஒரு கொத்தடிமை மாதிரி தான் இருக்கேன். அந்த மனுஷன் பேசுகிறத கேட்குறேன், இவ பேசுகிறத கேட்குறேன். இதில் எனக்கு கௌரவம் மட்டும் என்ன வெளியே இருந்து வந்துட போகுது? விடுங்க, நீங்களே போடுங்க. என்னங்க இவ எப்படி பேசிட்டு போறா?
என்னத்த சொல்றது?
மணி ஆயிடுச்சு, விசேஷத்தை ஆரம்பிச்சிருவோம். சரிங்க, நீ நீங்களே வந்து வச்சு விடுங்க வாங்க. அட நானா? எம்மாடி உமா, நீ தான் நாத்தனாரு, நீ தான் வைக்கணும். வா, முதல்ல நீ வந்து வை.
ஐயோ அத்தை, நீங்களாம் பெரியவங்க இருக்கீங்க, நீங்க வைக்கிறத விட்டுட்டு நான் எப்படி?
போ, அதான் பெரியவங்க சொல்றாங்களா, நீ போய் வைப்போ. முதல்ல அந்த மாலையை எடுத்து ரெண்டு பேத்துக்கும் போட்டு விடு.
ஆ சரிங்க அத்தை.
இப்போ அந்த சந்தனத்தை எடுத்து ரெண்டு பேர் கன்னத்துலயும் வச்சு விடுமா. நல்லா சாமியை வேண்டிக்கிட்டு வைமா.
ஆ சரிம்மா. எனக்கு சீக்கிரம் மருமவளோ மருமவனோ வேணும் பாத்துக்க.
சரின்னு சொல்லு மகா.
ஏக்கா எதுக்கா இப்படி சந்தனம் தள்ளி வைக்கிற? கொஞ்சமா வைக்கா.
அதெல்லாம் நாங்க அப்படிதான் வைப்போம், நீங்களாம் எதுவும் கேட்க கூடாது. எமாடி தங்க வளையல் வாங்கியிருந்தேன், அதை அங்கே வச்சிருக்கேன் பாரு, அதையும் எடுத்து போட்டு விடு. என் பிள்ளைய நல்லா பாத்துக்கிறாங்க.
ம் கையை காட்டு மகா.
இதெல்லாம் பார்க்கும்போது ஆசையா இருக்கு, பக்கத்துல போய் நிக்கணும்னு தோணுது. ஒதுங்கி நின்று பார்க்கறதா இருக்கே.
தீர்க்க சுமங்கலியா நல்லபடியா நீ சந்தோஷமா இருக்கணும். உனக்கு எந்த குறையும் வராது. நல்லபடியா பிள்ளைய இருக்கணும். ஆ வச்சாச்சு அத்தை.
அண்ணி நீங்க வைங்க. ஆ இந்தா நான் வைக்கிறேன். அண்ணி வளையல போட்டு விடுங்க.
அத்தை இந்தாங்க செயின், நீங்களே போட்டு விடுங்க.
அத்தை செயின் என்ன இவ்வளோ பெருசா இருக்கு?
இதுல என்னம்மா இருக்கு? அண்ணியோட மனசு எப்படியோ அதே மாதிரி நகையை போட்டிருக்கீங்க. பத்திரகாளி வா.
மகா கோவப்படாத, எல்லாரும் இருக்காங்க, நீ எதுவும் பேசாத. அக்கா வந்து நலங்கு வச்சுட்டு போயிடுவாங்க.
என்னடி அங்கேயே நின்னுக்கிட்டு இருக்க, வா. இல்லக்கா நீங்க எல்லாம் இருக்கீங்கல்ல.
அத்தை என்னதான் நாங்கள் எல்லாருமே நான் மகாவுக்கு நலங்கு வச்சாலும் உங்களோட ஆசீர்வாதம் தான் அத்தை மகாவுக்கு ரொம்ப முக்கியம். நீங்க வாங்க அத்தை, நீங்க வந்து வைங்க.
அண்ணி நீங்க வாங்க.
மகா கோவப்படாத, பொறுமையா இரு.
நீ எதுக்கு இங்க வந்த? முதல்ல வெளியே போ.
மகா என்ன பேசிட்டு இருக்க நீ?
புள்ளைக்கு ஒண்ணும் செய்ய முடியலனாலும் எதுக்கும் முன்னாடி வந்தா செலவாயிடும்னு சொல்லி தானே வராம ஒதுங்கி ஒதுங்கி நிக்கிறீங்க. எதுக்கு இப்ப மட்டும் வரீங்க? போங்க, எனக்கு என் குடும்பம் மட்டும் போதும்.
மகா என்ன பேசிட்டு இருக்க? அவங்க உன்னோட அம்மா.
அம்மான்னு சொல்றதெல்லாம் சும்மா வெளி வேஷத்துக்கோசரம் இங்க வந்து நின்று இருக்காங்க. நீங்க தயவு செஞ்சு போங்க, இல்லைன்னா எனக்கு இந்த வளகாப்பே வேணாம், நான் எந்திரிச்சு போயிடுவேன். என்னால உன் வளகாப்பு நிக்க வேணாம், நானே போறேன்.
ஏ மகா, என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? அத்தை நீங்க போவதுக்கு முதல்ல நில்லுங்க.
என்னால உங்களுக்குள்ள எந்த சண்டையும் வேண்டாம்.
இங்க பாரு மகா, ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ. நான் வளகாப்பு வைக்கிறதுக்கு காசே இல்லாம இருந்தேன். அவங்க கொடுத்த முப்பத்தஞ்சாயிரம் இல்லைன்னா இன்னைக்கு வளகாப்பு நடக்காது, எதுவும் நடக்காது. என்ன பேசிட்டு இருக்க உன் இஷ்டத்துக்கு? ஆ, நீ எவ்வளவு எவ்வளவு தப்பு பண்ணிருக்கேன்னு உனக்கு எல்லாமே தெரியும். அதெல்லாம் ஒரு நாள் கூட நான் கேள்வி கேட்டதில்ல. ஆனா இன்னைக்கு நீ பண்றது ரொம்ப பெரிய தப்பு. அதனால வாயை வச்சுட்டு கம்முனு இரு. இல்லைன்னா அப்புறம் நான் வேற மாதிரி மாற வேண்டியது வந்துரும்.
மாப்பிள்ள, என்னால உங்களுக்குள்ள எந்த சண்டையும் வேணாம் மாப்பிள்ள.
அத்தை முதல்ல நீங்க கம்முனு இருங்க அத்தை.
அத்தை சந்தோஷம் சொல்லட்டும், நீங்க கொஞ்ச நேரம் கம்முனு இருங்க.
மகா, பழச என்னைக்கு மறந்துடாத. நீ தப்பு பண்ணனன்ற ஒரே காரணத்துக்கோசரம் உங்க அப்பா உன்னை கஷ்டப்படணும்னு சொல்லி எங்க வீட்டுக்கு வந்து வேண்டாத வெறுப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு போனாரு. மறந்துடாத. அப்ப கூட அவரு ஒரு எட்டு கூட வந்து பாக்கல. ஆனா அத்தை மட்டும் தான் நம்மள தேடி தேடி வந்தாங்க. நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம வீட்டுல வந்து வேலை செஞ்சு கொடுத்தாங்க. எல்லாத்தையும் இப்படி மறந்துட்ட? ஆ, மாமாவோட குணம் அப்படியே உன் உடம்புல இருக்கும் போலயே.
மாமா என்ன பேசுறீங்க? பழசு எதுக்கு இப்ப பேசிட்டு இருக்கீங்க?
அப்ப அது பழசுனா அன்னைக்கு நடந்ததே முதல்ல என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கோ. புரியாம உன் இஷ்டத்துக்கு நடந்துட்டு இருக்காத.
ஏன் மாமா துணி எடுக்க வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டு இவங்களால தானே அன்னைக்கு அன்னைக்கும் அண்ணனுக்கும் சண்டை வந்துச்சு.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா ஆயிரம் சண்டை வரதான் செய்யும். உனக்கு எனக்கு என்னைக்குமே எந்த சண்டையும் வந்ததில்லை. இதுக்கப்புறமும் வரக்கூடாதுன்னு நினைச்சுதான் நான் ஒவ்வொரு நாளும் அமைதியா போயிட்டு இருந்தேன். ஆனா இந்த விஷயத்துல என்னால அமைதியா இருக்கவே முடியாது. அவங்க நமக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. நீ அன்னைக்கு திட்டியும் கூட வேற ஒருத்தவங்களா இருந்தா இன்னைக்கு இங்க வந்திருக்கவே மாட்டாங்க. ஆனா நீ நல்லா இருக்கணும், நீ என்ன அவங்களை அசிங்கப்படுத்தினாலும் பரவாயில்லன்னு சொல்லி அவங்க இங்க வந்து நிக்கிறாங்க. அவங்களை ஏளனமா பேசிட்டு இருப்பேன், நான் எல்லாம் பார்த்துட்டு பொறுமையா உட்காந்துருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? ஆஹ், அவங்களுக்காக தான் நீ எது பண்ணாலும் நான் பொறுத்துட்டு போயிட்டு இருக்கேன்.
சரி மாமா, நான் எதுவும் பேசல, போதுமா?
அத்தை நீங்க வந்து நலங்க வைங்க அத்தை.
இல்ல மாப்பிள்ள, நீங்க தான்.
அத்தை வாங்க அத்தை, வந்து வைங்க.
ச்சே, அத்தை எவ்வளோ பாவம் இல்லை. இந்த மா ஏன் இப்படி இருக்குன்னு தெரியல.
இவளுக்கா இவ்வளவும் செய்யணும்னு நினைச்சேன். ச்சே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் சரிதான். நாளை பிறந்த நாள் கொண்டாட இருப்போர் திருப்பதி. இன்று திருமண நாள் கொண்டாடுவோம் தினேஷ், சுகன்யா. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி.